வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டி தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நேற்றைய வீடியோவில் திருக்குறள் அணிந்த அணிகள் அப்படின்ற தலைப்பில் சில திருக்குறள்களையும் அதற்கு பொருத்தமான அணிகளையும் பார்த்துருந்தோம். இன்னைக்கு அந்த வீடியோவுடைய பகுதி 2 நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு வேற சில திருக்குறள்களையும் அதற்குரிய அணிகளையும் கொண்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். பொருள் செயல் வகை அதிகாரம் 76, திருக்குறள் எண் 751. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். அதாவது இந்த உலகத்தில் பொருளாவே மதிக்க முடியாத ஒருத்தரை கூட மதிப்பு மிக்கவராக மாற்றுவதே தான் பொருளாம். அப்படிப்பட்ட அந்த பொருளை விட சிறந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த குறள்ல பொருள்ன்ற வார்த்தை மீண்டும் மீண்டும் வந்து பொருள் தருகிறது. அதனால இது சொல் பின்வரு நிலையணி. அடுத்து குறள் எண் 758. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தொன்று உண்டாகச் செய்வான் வினை. அதாவது ஒரு தன் கைப்பொருளை வச்சே ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவன் எதை போன்றவனா, குன்று மேலே ஒரு மலை மேலே ஏறி நின்று பாதுகாப்பாக யானை போற பார்க்குறவன் மாதிரியாம். அப்போ போலன்ற மீனிங் வந்துருச்சு. ஆக இது உவமை அணி. அடுத்து கூடா நட்பு அதிகாரம் 83, குறள் எண் 828. தொழுதகையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. இப்போ இந்த குறளுக்குரிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பகைவராக இருக்கக்கூடிய ஒருவர் நம்ம கையெடுத்து கும்பிட்டா கூட அந்த கைகளுக்குள்ள என்ன இருக்குமா, மறைக்கப்பட்ட ஒரு ஆயுதம், அதாவது நம்மை தாக்கக்கூடிய ஒரு ஆயுதம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அவர்கள் வடிக்கும் கண்ணீர்ல கூட நம்மை அழிக்கக்கூடிய ஆயுதமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆக இது போல அப்படின்ற வார்த்தை இங்கேயும் வந்துருச்சு. அது மாதிரி அது மாதிரின்னு சொல்லிட்டாங்க. அதனால இதுவும் உவமை அணி. பொதுவாக நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்யுளை வாசிக்கும் போது அதில் போல், போல, போன்ற இந்த மாதிரி வார்த்தைகள் வந்திருந்தா அது உவமை அணி. அப்படி வார்த்தைகளாக சொல்லப்படாமல் இருந்தாலும் ஒரு செய்யுளை வாசித்து அதனுடைய பொருள் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, அதை சொல்லும்போது அதில் போல அப்படின்ற ஒரு ஒப்பீடு வார்த்தை இருக்கும், மீனிங்கில் கூட இருக்கும். அப்படி இருந்தால் அது உவமை அணி. அடுத்து நல்குரவு அதிகாரம் 105, குறள் எண் 1041. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. அதாவது இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறுமையை விட கொடுமையானது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வறுமை தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த குறள்ல இன்மை, இன்னாத, இன்மையே, இன்மை அப்படின்ற வார்த்தை திரும்ப திரும்ப வருது. அதனால இது சொற்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து கயமை அதிகாரம் 108, குறள் எண் 1073. தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். இந்த குறள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவர்களையும் கயவர்களையும் ஒப்பிட்டு சொல்றாரு. தேவர்கள் மாதிரி தான் கயவர்களும் அப்படின்னு புகழ்றாரு அப்படின்னு நினைச்சா அதான் இல்லை. அடுத்த லைன்ல என்ன சொல்றாரு பாருங்க, அவரும் தான் மேவன செய்தொழுகலான். அதாவது தேவர்கள் எப்படி தன்னுடைய விருப்பம் போல் எல்லாத்தையும் செய்வார்களோ அவங்க நல்லது செய்வாங்க. கயவர்கள் இவங்களும் இவங்க விருப்பம் போலதான் எல்லாத்தையும் செய்வாங்க, ஆனா கெட்டது தான் செய்வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக இதுல பயின்று வரும் அணி வஞ்ச புகழ்ச்சி அணி. அடுத்த குறள் 1078. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். இதுல பொருள் தெரிஞ்சுக்கணும் நம்ம. இன்னொரு விஷயம், இந்த குறள்ல பாருங்க, போல்ன்ற வார்த்தை வந்துருச்சு. ஆக இது உவமை அணின்றதை நம்ம பார்த்த உடனே சொல்லிடலாம். இந்த குறளுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்லவங்க கிட்ட நம்ம வந்து நம்மளுடைய துன்பத்தை சொன்னாலே அவங்க விரைந்து வந்து உதவி பண்ணுவாங்களாம். ஆனால் கெட்டவங்க கிட்ட எப்படி நடக்கணுமா, அவங்கள விட வலிமையானவங்க அவங்கள கசக்கி கரும்பு மாதிரி கசக்கி புழிஞ்சு தான் அவங்க கிட்ட இருந்து பயனை எடுக்கணுமா. ஸோ இதுதான் அந்த குறளுடைய பொருள். ஆனால் இவ்வளோ நம்ம இந்த குறளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டீட்டெயிலிங் தேவையில்லை, போல்ன்ற வார்த்தை வந்துருச்சு. ஆக இது உவமை அணி. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.